இன்று என்னுடைய அன்பு சகோதரர், அவர் எப்பவுமே என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுவார். அந்த வார்த்தையிலே பாதி ஏமாத்திடுறாருன்னு வச்சுங்க. அதனால் அப்பா அப்பான்னு கூப்பிடுவார் உரிமையோட. நேற்று வந்தார். நேற்று வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷன் வாங்க. எனக்கு அவர் 12ஆம் தேதி பிறந்த நாள்னு தெரியும். அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். நான் நாளைக்கு தான் ஊர்லேருந்து வர்றதா இருந்தேன். அங்கேருந்து வாழ்த்து சொல்லிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் என்னுடைய லக்குன்னு சொல்லணும் நான் வந்தது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல இப்படி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவார்ன்றது எதிர்பார்க்கல. It is a small gathering. இந்த கேதரிங் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கல. அண்டு இப்போ கூட அண்ணன் சகோதரர் சொல்லும் போது சொல்லிகிட்டு இருந்தார், இப்படி ப்ரோக்ராம்ஸ்லாம் குறைஞ்சி போச்சு, டிஜேன்னு இவர் சொன்னார். எல்லாத்துலேயுமே எல்லாமே குறைஞ்சி தான் போச்சு. நீங்கள் வந்து ஓ இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்கலாம் நினைக்கக்கூடாது. இப்போல்லாம் அட்வான்டேஜ் நிறைய டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் யாராவது எப்போயாவது உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, முந்தியெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிடும் போதோ இல்லைன்னா எப்போயோ ஈவினிங் மேலே இருக்கும் போதோ ஃபேமிலியோடு பாடுவோம், ஆடுவோம், ஏதோ ஒன்று செய்வோம் விளையாட்டாக. இப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு ப்ரோக்ராம் ஆகிடுது அவங்களுக்கு, நிறைய ப்ரோக்ராம்ஸ். அதனால் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் இவருடைய பிறந்த நாளை வந்து இப்போ இந்த மாதிரி செய்கிறாருன்றது உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். பெரிய பெரிய ஆட்கள்லாம் யோசிக்கிறாங்க செய்கிறதுக்கு. ஒருவேளை பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு யோசிப்பாங்க, அதை ஒத்துக்கிறேன். பட்டு மேடை கலைஞர்களுக்கு இவர் உதவி பண்ணுறாருன்னா அது ஒரு நல்ல விஷயம். இப்போ நான்லாம் வந்து கலந்துக்கிட்டது எனக்கு வந்து ஒரு பெரிய, எனக்கு ஒரு நாலேஜ் ஆச்சு. ஓ, மேடையில் பாடுறவங்களுக்கு இப்படி பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்களேன்றதுக்கு நம்ம சரி. நான் இப்போ இவர்கிட்ட கூட கேட்டேன், மிந்தி மாதிரி மேடை கலைஞர்களை எல்லா ப்ரோக்ராமும் கூப்பிடுவாங்க, இப்போ வந்து கூப்பிட்றது இல்லைன்ற மாதிரி சொன்னார். பட் அது ஆஃப்கோர்ஸ் விஞ்ஞான வளர்ச்சி நம்ம ஒத்துட்டு தானே ஆகணும். இதைத்தான் சகோதரர் கமலஹாசன் முத முதல்ல சொன்னார். அப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில், ப்ரொடியூசர் இது சேம்பர், அப்போ சேம்பரில் வந்து நான்லாம் நடிகர் சங்க தலைவராக இருக்கேன். சேம்பரில் வந்து எங்களுக்கு ஒரு ரூல் போட்டாங்க, எல்லோரும் சேம்பருக்கு வந்துடணும், சேம்பர்லேருந்து நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால் சேம்பரில் ஆளுங்களை கூட்டுறதுக்கு, ஏன்னா ரஜினி சார், கமலஹாசன் இவங்களெல்லாம் கூப்பிட்றதுக்காக இருந்தோம். அப்போ கமலஹாசனை பற்றி ப்ரொடியூசர்ஸ் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னு கேட்டால், அவர் பாட்டுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, விஞ்ஞான வளர்ச்சியை யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது, ஆனால் அது வளராமல் பார்த்து கொள்ள வேண்டும்னு சொல்கிறீங்க, இருந்தாலும் அது தவறு இப்படின்னு என்னமோ ஒரு இது அவருடைய போக்கில் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அவர் வந்தார் மீட்டிங்க்கு, நாங்கள் போகிற ஊர்வலத்துக்கு வந்தார். எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் கற்றுக்கிட்டு இருந்தாங்க அவர். பட் அது வந்து பிற்காலத்தில் அது வந்து நியாயமாக போயிடுச்சு. கமலஹாசன் அப்போ சொல்லும் போது தப்பாக தெரிஞ்சுது. பட் அது பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா கேசட் கீசட் அது இதுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ யாரையாவது சத்தம் போட்டோம்னா யோசிச்சு செய்யுங்க, விஞ்ஞான வளர்ச்சி வேறு மாதிரி ஏதாவது ஆகிட போகுதுன்றதுக்கு சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா ஏஐன்னு ஒன்று வந்திருக்கு. இறந்தவர்கள் கூட உயிரோடு இருக்கிற மாதிரியே பண்ணிட்டுவாங்க. அதுக்காக தான் நான் கூட சொன்னேன், ஒரே ஒரு 2-3 எஃபெக்ட் கொடுத்துட்றேன், ஆக்ட் பண்ணி அதில் போட்டு என்னை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது வந்து ஷூட்டிங் வந்து நடித்து போகிறது வேலையே இல்லையே. அந்த ஏஐன்னு போட்ட உடனே அதுலேயே அவங்க வாய்ஸை கொண்டாந்துடுறாங்க, அதுலேயே அவங்க உருவத்தை கொண்டாந்துடுறாங்க. இப்போ கூட சொன்னாங்க, சகோதரர் விஜயகாந்துடைய உருவம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. கொஞ்சம் தானே டிஃப்ரென்ஸாக இருக்குது, அது சரியாயிடும். போக போக ஓஹோ இந்த பக்கம் கொஞ்சம் இறங்கணும், இந்த பக்கம் ஏறணுன்றது நினைப்பாங்க. அதனால் விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பட் விஞ்ஞான வளர்ச்சியில் கூட இவ்வளோ கேமரா இருக்க, என்ன விஞ்ஞான வளர்ச்சி வந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்ல முடியாது. எதிர்க்க தான் லைவில் தான் எடுக்க முடியாது. ஸோ அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் லைவில் இருந்ததுன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது, இப்படி வந்துட்டு போகிறதுக்கு, உங்களை பார்க்குறதுக்கு, அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வரும். இதே நான் ரொம்ப விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா தமிழ் ஃபீல்டு மட்டும்தான் இப்படி. நீங்கள் வேணால் ஹெட்லைன்ஸாக கூட போட்டுக்குங்க, தமிழ் ஃபீல்டுக்கு மட்டும்தான் பேய் கதை பிசாசு கதையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. You go to Malayalam films, go to Andhra Telugu films பாருங்கள், கர்நாடகா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அதில், அவ்வளோதான். பழைய பாசமலர் எடுக்க முடியாது, பாசமலரில் கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்க முடியும். அதனால் இந்த விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகிறோம். பட் அந்த மாதிரி ஒரு விஞ்ஞான வளர்ச்சியில் கூட பழைய மாதிரியே இவர் கஷ்டப்படுறவங்களை கூப்பிட்டு இந்த பொட்டலத்தை கொடுக்குறாருல்ல, இந்த கிஃப்ட்டு கொடுக்குறாரு, அது விஞ்ஞான வளர்ச்சியில் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நேராக தான் கொடுத்தாகணும். அது I really appreciative. And ஏன்னா இங்கே இப்போ வந்து என்னென்னமோ போயிட்டுருக்கு, பேசுறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் பேசுறதுக்கு பயமாக இருக்குன்னு நம்ம லெவலுக்கு வச்சு தான் பேசுவோம். பட் சில பேர் பேசி ஈஸி கொஞ்சம் மாட்டிக்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தின எனக்கு வந்து லோக்கல் சரக்கு ப்ரொடியூசர் தான் கூப்பிடுவேன் அவரை. அவர் லோக்கல் சரக்குன்னு ஒரு படம் எடுத்தார். அதனால் அவருக்கு என்னுடைய நன்றியை சொல்லி, அவருடைய நண்பர் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காரு, இவர் கூடவே இருக்கிற வந்திருக்காரு, இவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை சொல்லி, இது வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கு நான் ரொம்ப எப்பயுமே நன்றி கடன் பட்டவன். இப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது சின்ன ஃபங்க்ஷன் பெரிய ஃபங்க்ஷன் பார்க்காம எல்லா ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்கள். அதற்காக உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து, இந்த இடத்தை அளித்திருப்பவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்து, அடுத்த முறை இன்னும் ஒரு பெருசாக செய்வார். ஏன்னா வருஷம் வருஷம் செய்கிறாருன்னு சொன்னாங்க. சும்மா பிறந்த நாளே ஏண்டா வந்ததுன்னு நினைக்கக்கூடாது, அந்தளவுக்கு ஆகிடக்கூடாது. அதனால் அதை பெருசாக செய்யட்டும், எல்லோரும் நாங்களாம் வந்து கலந்துக்கிட்டு பெருமைப்படுத்துவோம் என்று மட்டும் சொல்லி என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.